ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
ஒவ்வொரு நாளும் கடவுளுடைய வார்த்தை நம்முடைய குடும்ப திருமண வாழ்வுக்கு மாபெரும் பேர் உதவியாக இருக்கிறது. இறைவனிடத்தில் நெருங்க ஒரு வாய்ப்பை அழைப்பாக கடவுள் அவருடைய வார்த்தையின் வழியாக கொடுத்து கொண்டே இருக்கின்றார். இன்றைய நாளுடைய நற்செய்தியில் ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட், வாதம் விவாதம் ரொம்ப அதிகமாக செல்லுகிறது. குறிப்பாக நோன்பை பற்றிய கேள்விகள், the fasting, the question on the fasting. வழக்கமாக யூதர்கள் நோன்பை மூன்று காரணங்களுக்காக அவர்கள் நோன்பெடுத்து செபிப்பார்கள். ஒன்று, மனமாற்றத்திற்காக, தங்களுடைய பாவ நிலைகளிலிருந்து மனமாற்றத்திற்காக நோன்பு இருப்பார்கள். தாவீது அரசர் அதை செய்தார். இரண்டாவதாக, கடவுளுடைய வெளிப்பாட்டை தெரிந்து கொள்வதற்காக தாமாகவே முன்வந்து நோன்பு இருப்பார்கள். To get to know about the God's revelation. மூன்றாவதாக பார்த்தோம் என்றால், மெஸ்ஸியாவுடைய வருகைக்காக துரிதமாக நோன்பு இருந்தார்கள். இந்த மூன்று கோணங்கள், மூன்று வடிவங்களில் நோன்பானது அப்பொழுது பார்க்கப்பட்டது, இருக்கப்பட்டது. ஆனால் இங்கே மீண்டுமாக யோவானின் சீடர்களும் பரிசேயர்களும் மெஸ்ஸியா வருகை தந்த பிறகும் இயேசுதான் மெஸ்ஸியா என்று புரிந்து கொள்ளாமல் அல்லது அடையாளத்தை முன்படுத்தாமல் அவர்கள் தொடர்ந்து சடங்குகளை, சம்பிரதாயங்களை மீண்டும் மீண்டுமாக தூக்கி பிடித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆக அர்த்தமற்ற சடங்குக்கும் அர்த்தமற்ற சம்பிரதாயத்துக்கும் முன்னுரிமை கொடுப்பதால் ஏன், எப்படி, எதற்காக நோன்பெல்லாம் இருக்க வேண்டும் என்பதை தான் மணமகன் உங்களோடு இருக்கின்ற பொழுது ஏன் நோன்பு இருக்க, மணமகன் உங்களை விட்டு பிரிகின்ற பொழுது தாராளமாக நோன்பு இருக்கலாம் என்று மணமகனாக, பிரைட் குருமாக தன்னை மீண்டும் மீண்டுமாக அடையாளப்படுத்தி பேசுகின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, the fast and prayer which is most needed in our religious piety. Even Fatima காட்சியின் பொழுது கூட அன்னை மரியாள் ஜெபம் செய்யுங்கள், நோன்பிருந்து உபவாசம் இருந்து ஜெபியுங்கள் என்கிறார். அதேபோல் மெஜுகுரி காட்சி, மெஜுகுரியில் அன்னை மரியாள் போஸ்னியா ஹெர்சகோவினா நாடுதான் மெஜுகுரி இருக்கக்கூடிய இடம். அந்த காட்சியில் கூட ஐந்து கற்களை பற்றி பேசுகிறார். நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு ஐந்து கற்கள், the five stones which is most needed. எப்படி தாவீது கோலியாத்தை ஐந்து கற்களை கொண்டு வெற்றி பெற்றார், அதுபோல் ஐந்து கற்கள் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வில். ஒன்று ஜெபம், the prayer. Second the Eucharist, நற்கருணை. மூன்றாவது த பைபிள், இறைவார்த்தை. ஃபோர்த் ஒன் கன்ஃபெஷன், பாவசங்கீர்த்தனம். ஐந்தாவது the fast and prayer, உபவாசம் இருந்து ஜெபிப்பதாக நம்முடைய கிறிஸ்துவ இந்த பக்தி முயற்சியை அர்த்தமுள்ள விதத்தில் கொண்டாடதான் அற்புதமாக இந்த நாளுடைய அழைப்பை கடவுள் நமக்கு வழங்குகிறார். இன்றைய நாளைக்கு இரண்டு புனிதர்களையும் நாம் கொண்டாடுகின்றோம். அவர்களை பற்றியும் கொஞ்சம் நாம் தெரிந்து கொள்ளலாம், நமக்கு உதவியாக இருக்கும். Saint Fabian அண்ட் செயின்ட் செபாஸ்தியாருடைய விழா இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது. இவர்களெல்லாம் தொடக்க காலத்தில் நம்முடைய கிறிஸ்துவ மறைக்காக வாழ்ந்தவர்கள், மரித்தவர்கள். செயின்ட் ஃபெபியான் 250ஆம் ஆண்டு வாழ்ந்து இறந்தவர். குறிப்பாக திருத்தந்தையை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு பெரிய கூட்டமானது நடைபெற்றது. Who is the next Pope என்று. அதில் ஃபெபியானும் இருக்கிறார். அப்பொழுது ஒரு புறா வடிவில் அவர் தலைமேல் வந்து இறங்குகிறது. உடனே இவர்தான் நெக்ஸ்ட் போப், தூய ஆவியானவரை வழி நடத்துகிறார்னு சொல்லி அப்படிதான் செயின்ட் ஃபெபியானை திருத்தந்தையாக 250ஆம் ஆண்டில் தேர்ந்தெடுத்தார்கள். பிறகு திருச்சபையில் இருந்த பல சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். ஏழைகளுக்கெல்லாம் நிறைய உதவிகளை செய்யும்படி ரோமையை 6 மாவட்டங்களாக பிரித்து ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு திருத்தொண்டரை ஏற்படுத்தி ரொம்ப அழகாக அவர் தன்னுடைய பணியை செய்தார். செயின்ட் ஃபெபியன் பற்றிய செயின்ட் செபாஸ்டியர் விழா உங்களுக்கு தெரிந்திருக்கும் நினைக்கிறேன். நிறைய இடத்துல மாதாவரத்தில் செயின்ட் செபாஸ்தியர் விழா கேரளாவில் அதிகமாக கொண்டாடுவார்கள். புனித செபாஸ்தியருடைய விழா. புனித செபாஸ்தியார் இராணுவத்தில் மிக உயர்ந்த பதவியில் இருந்தார். 288ஆம் ஆண்டு மிக உயர்ந்த பதவியில் இருந்தாலும் கிறிஸ்துவர்களை ஊக்குவித்து கொண்டே இருந்தார். கிறிஸ்துவின் மறைக்காக குறிப்பாக பார்த்தோம் என்றால் வேத கலாபனின் பொழுது கிறிஸ்துவர்கள் ரோமையை விட்டு தப்பிச் செல்லும்படியாக கிறிஸ்துவர்களுக்கு உதவியாக ஊக்கமாக இருந்தார். ஒரு கட்டத்தில் அவரை பிடித்து அம்பால் எய்து கொல்லுகிறார்கள். அம்பு பட்ட பொழுது அங்கு இருந்தவர் நினைத்தார்கள் இறந்து விட்டார் என்று. ஆனால் மீண்டுமாக அவர் சொல்லுகிறார், யார் அவருக்கு அம்பு எய்தார் அவரை பார்த்து சொல், இயேசுவை விசுவசி, இயேசுவை விசுவசி, பிலீவ் ஸ்ட்ராங்லி ஜீசஸ் என்று மீண்டும் மீண்டுமாக சொல்லுகிறார். பிறகு அவரை தடியால் அடித்து செபாஸ்தியாரை கொல்லுகிறார்கள். இப்படியாக வேதத்திற்காக மரித்த புனிதர்கள். ஆக இவர்களுடைய தோழமையில் நாமும் நம்முடைய கிறிஸ்துவ விசுவாசத்தை ஆழப்படுத்தி இயேசுவை முன்னோக்கி நம்முடைய வாழ்வு செல்ல இன்றைய நாள் பயணம் இயேசுவை நோக்கிய பயணமாக அமையட்டும் என்று அன்போடு உங்களை வாழ்த்துகின்றேன். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் புனிதர்களுடைய தோழமையில் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.